ராமானுஜாய நமக. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாந்த சன்னியமும் பல்லாண்டே. நம்மை கண் விழித்து பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் அவர்களுக்கு பல்லாண்டு. நமக்கு ரூம் வசதி இதுபோல சகல காரியங்களையும் அகிலா மேடம் அவர்களுக்கு துணையாக இருந்து செய்த
மூர்த்தி.
மூர்த்தி அவர்களுக்கு பல்லாண்டு. நமக்கு உணவு வழங்கிய சமையல் பையன்களுக்கு பல்லாண்டு. GKR group Akila madam அவர்களுக்கு பல்லாண்டு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
சரணம். ரொம்ப நன்றி. வணக்கம், சொல்லுங்கண்ணா ராஜசேகர் அண்ணா.
நான் வந்து என்னோட சொந்த ஊர் மணச்சநல்லூர். போக்குவரத்து கழகத்தில் ஒரு 30 வருஷம் நடத்துனராக பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்றேன். நான் ரொம்ப நாளாக முக்திநாத் போகணுங்கிறது, 108 திவ்ய தேசம் போகணுங்கிறது என்னோட ஆசை. முக்திநாத் போகணும்னு ரொம்ப நாளாக நினச்சேன். ஏற்கனவே உங்கள் டூரில் 3 தடவை மலையாள திவ்ய தேசம் ஒரு 13 18 திவ்ய தேசம் உங்களால் தான் பார்த்தேன். திரும்ப அதுக்கப்புறம் பூரி ஜெகநாதர், அது என்னோட நீண்ட நாள் ஆசை, அது உங்களால் நிறைவேற்றப்பட்டது. அதே மாதிரி முக்திநாத்தை நான் பார்க்கணும்னு நினச்சேன். ரொம்ப அருமையாக சிறப்பாக பார்த்தேன். 108 தீர்த்தத்தில் நீராடி பாவபுண்ணிய தீர்த்தத்தெல்லாம் நல்லா என்னால் குளிச்சுட்டு 2 தடவை 3 தடவை திருப்தியாக என்னால் பண்ண முடிஞ்சுது. உணவு இப்போ தங்குமிடம் எல்லாம் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருந்தீங்க. நான் எதிர்பார்த்ததை விட இந்த பட்ஜெட்டில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா பண்ணி கொடுத்தீங்க. எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருந்தாங்க. பட்ஜெட் இன்னும் ஹெவியாக இருந்திருந்தா இன்னும் நீங்கள் நல்லா பண்ணி கொடுத்துருக்க முடியும். உங்க கொடுத்துருக்க பட்ஜெட்டில் உங்களால் இவ்வளோ தான் செய்ய முடியும். ரொம்ப நன்றி.
Thank you, thank you மாமா.
நல்லா டூர் நல்லா இருந்துச்சுங்க.
ஆ.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சாப்பாடுலாம் எப்படி இருந்துச்சு?
சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சு.
எல்லா இடங்களும் பார்த்தீங்களா?
நாங்கள் இப்போ தான் முத முத வந்தோம், அதனால எந்த இதுவும் தெரியாது.
சரிங்க.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆ, thank you.
எங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு இது டேக்லாம் கொடுத்து, தொப்பிலாம் கொடுத்து, அந்த ஐடி கார்டெலாம் கொடுத்து அவங்க இது பண்ணாங்க பாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு.
தேங்க்யூம்மா.
Thank you madam.
Thank you, thank you.
மேடத்துக்கு ரொம்ப thanks சொல்லணும்.
Thank you. Selvi அம்மா, சொல்லுங்க.
சொல்லுங்க. இந்த ட்ரிப்பு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எங்களுக்கு வந்து இயற்கை பெரிய இடர் கொடுத்துச்சு. அதையும் மீறி நிறைய இடம் நம்ம பார்த்தோம். ஒரே ஒரு இடத்துல தான் எங்களால் பார்க்க முடியல. ஏன்னா அது வந்து இயற்கை, அது எதுவுமே பண்ண முடியாது. ஒரு 10-11 மணி நேரம் நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நல்ல வழி சாப்பாடு முன்னே எங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல.
சாப்பாடு தான் சூப்பரா எல்லாமே செஞ்சிருந்தாங்க.
அதுதான் ஒவ்வொரு இடத்துல நம்ம சாப்பாடு வந்து தொந்தரவு கொடுத்துரும். ஒவ்வொருத்தர் பாத்ரூம் மோஷன் போவாங்க. அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இல்லாமல் நல்ல மாதிரி இருந்துச்சு. இதே மாதிரி இன்னும் அடுத்தடுத்து நாங்கள் வரத்துக்கு ட்ரை பண்ணுறோம் கண்டிப்பாக.
தேங்க்யூம்மா, நன்றி. சொல்லுங்க அம்மா.
மேடத்தோட இது ஹெல்ப் வந்து.